சிவாய. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வாழ்க நலம், வளர்க யோகா. Yoga Nagaiயின் சார்பாக சிறியதொரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி ஆனந்தம் அடைகிறேன். உலக மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். பயிற்சிக்கு உடனே நேரடியாக போயிடுவோம். எனது இனிய நண்பர் ரவி என்கின்ற ரவிச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது பயிற்சி செய்ய போறார். அனைவரும் பாருங்கள். எளிய மர பயிற்சி. என்னால் வேலை இருக்க முடியல அப்படின்னு நினைப்பவர்கள் இதை நீங்க தொடர்ந்து பார்க்கும்போது வீட்டிலே இருந்த இடத்திலே செய்யலாம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா பயிற்சி செய்யறதுக்கு மிக மிக அவசியம் என்ன தேவை? காத்து தாங்க தேவை, வேற ஒண்ணுமே இல்லைங்க. அது மூச்சுங்க. இப்ப நண்பர் செய்வார் பாருங்க. இரண்டு நம்ம பத்து விரல் இருக்கு, எப்ப பயன்படுத்துறோமோ அதை பயிற்சியில பயன்படுத்துங்க. ரெண்டு பத்து விரலையும் அப்படி கைக்கு காலுக்கு பின்னாடி கொண்டு வந்து தலையில கோருங்க. காலை லேசா விளக்குங்க. அப்படியே மூச்சை விட்டுக்கிட்டே லேசா திரும்புங்க. முடிந்த அளவு திரும்புங்கள், போதும். ஒன்று, இரண்டு, மூன்று. அப்படியே மூச்சை விட்டுக்கிட்டே உட்காருங்க. உட்காரும் போது எந்த அளவுக்கு உடம்பு நேரம் உட்காருதோ அது சில நிமிடம் வந்துட்டு மூச்சை இழுத்துக்கிட்டே மேலே எழுந்திரிங்க. இதை போன்று தொடர்ந்து ஒரு ஐந்து பத்து முடிந்த அளவு செய்யும் போது நோய் இல்லாமல் வாழலாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதான் உண்மை. எளிய முறை பயிற்சி சிறந்தது. நல்லா கவனிச்சிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த பயிற்சிக்கு செல்லுங்க. அப்படியே காலை திருப்பி மேலே வச்சு அடுத்த பக்கம் நேரம் அப்படியே மூச்சை மேலே இழுத்து நளின முறையில். இப்போ இன்னைக்கு நடனம்னு சொன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதோட நடராஜரே ரொம்ப பிடிக்கும். அப்படியே மூச்சை விட்டுக்கிட்டே நளின முறையில் ரெண்டு காலை மூணு காலாக்க, மூணு சேர்த்துக்கினா நாலு காலாயிடும். காலை தலையை குனிஞ்சு முட்டியை பார்க்கணும் முதல்ல. அதுக்கும் பிறகு தலையை கொண்டு வைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். முடியாத பட்சத்தில் வேண்டாம். தொடர்ந்து செய்யப்பட்டீங்கன்னா சரியான முறைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே மேலே மூச்சை இழுத்துக்கிறீங்க, கீழே விட்டுக்கிட்டே போய் முதல்ல விரல வைக்கணும். அப்புறம் கால் கை பாதத்தை கீழே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியாதவர்கள் பாவனை பண்ணினால் போதும். எந்த இதுவும் வலியுறுத்தி செய்யக்கூடாது. அன்பா செயல்பட்டால் வாழ்க்கையில் நாம் நீண்ட சந்தோஷத்தை இறைவனிடமிருந்து பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது யோகா அனுபவம் இந்த இடத்துல பேசுதுங்க. எந்த மாற்றம் கிடையாது. அப்படியே இந்த வலது இடது பக்கமா அப்படியே திரும்பி முறைப்படி பார்த்தீங்கன்னா குறைந்தது ஐந்து முறையாவது செய்ய வேண்டும். இப்போ உங்களை யூடியூப்புக்காக கம்மியாக எண்ணிக்கையை தொடர்ந்து நேரம் வளர்த்தக்கூடாதுன்னு செய்கிறோம். கீழே தலையை குனிஞ்சு பார்க்க வேண்டும். அதான் உண்மை இந்த இடத்துல.
தலையை கீழே குனிஞ்சு முட்டியை பாருங்க. தொடர்ந்துனா அந்த தலையை கொண்டு முட்டியில வைக்க வேண்டும். வலியுறுத்தி செய்யக்கூடாது. அன்பா செயல்படுவது. அன்பா செயல்படும் போது உடல் குழைவடைய வாய்ப்பு இருக்கேன். எந்த அளவுக்கு உடல் குழைவடைதோ நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நீங்கள் அனைவரும் உணரலாம். ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு மருத்துவம் ரொம்ப சிறப்பாக செயல்படுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் உடலை நாம் யோகாவில் செயல்பட்டால் மருத்துவத்துக்கு நாம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதான் உண்மை. உண்மை எப்போது உண்மையாகவே இருக்கும், மாற்றம் இல்லை. இப்ப இருந்தவங்க இருக்கட்டும், இருப்பவர்கள் நாம் இருக்க இறைவனால் படைக்கப்பட்ட உறுப்பை நாம் பாதுகாப்போம், உறுதி கொள்வோம், பயிற்சி கொள்வோம்.
அடுத்தது மூன்றாவது பயிற்சி.
அதான் உண்மை. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். ரவி, நீங்க ஒரு ரெண்டு மூணு வரிகள் அந்த இடத்துல வேண்டாம்.
வேண்டாம், அவங்க சொல்கிறாங்க.
இது வித்தியாசமான ஒரு கை கொடுப்பு. எப்போதும் ஒரு கை தான் கொடுப்பாங்க, இது யோகா கை கொடுக்கறதுங்க. ஒரு கைக்கு இன்னொரு கைக்கு நம்ம இருக்கலாமா? அதாங்க. ரெண்டு பேரும் எப்படி பாருங்க, ஆ, கை கொடுக்கறதுலயே தனி சிறப்பு. நல்ல சிறப்பாக இருக்கணும். யோகா வந்து இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம், நாம் அதை பயன்படுத்தணும். இறைவனுடைய சொத்து நாம் எடுத்துக்க கூடாது, பயன்படுத்தலாம்.
கட்டி பிடிக்கணும்.